ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. உங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ரங்கநாதன் ராமமூர்த்தி. நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் பெரியாழ்வார் திருமொழியான மூன்றாம் பத்தில் முதல் திருமொழியில் ஒன்பதாவது பாசுரத்தை இன்று நாம் பார்க்க இருக்கிறோம். தாய்மார் மோர் விற்கப் போவர், தமப்பன்மார் கற்றாநிரை பின்பு போவர், நீ ஆய்ப்பாடி இளங்கன்னிமார்களை நேர்படவே கொண்டு போதி காய்வார்க்கு என்றும் உகப்பனவே செய்து கண்டார் கழறத் திரியும் ஆயா உன்னை அறிந்து கொண்டேன், உனக்கு அஞ்சுவன் அம்மம் தரவே. ஆயர் குலத்தில் பிறந்த கண்ணபிரானே, தாய்மார்கள் மோர் விற்கவும் தந்தையர்கள் பசுக்களை மேய்க்கவும் வெளியே போய்விடுகின்ற நேரத்தில் இளங்கன்னியர்களை நீ உன் விருப்பப்படி வெளியில் அழைத்துச் செல்கிறாய். இப்படிப்பட்ட தீம்புகளை கொண்டிருக்கின்ற உன்னை கண்டு சீறி இகழ்பவர்களுக்கு மகிழ்ச்சியாக அமைகின்றன. உன் மீது அன்பு கொண்டவர்களும் நல்லவர்களும் உன்னை குறை கூற நேர்கிறது. நீ மனித இயல்புக்கும் அப்பாற்பட்ட தெய்வம் என்று உணர்ந்தேன். ஆகையால் உனக்கு என் முலைப்பால் தர அஞ்சுகிறேன். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஓம் நமோ நாராயணா. வசுதேவ சுதம் தேவம் கம்சச்சாணூரமர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும்.